அதாவது எந்த ஒரு நிறுவனத்திலும் பணியாளர்களுக்கு பல வகையான முறையில் பயிற்சிகள் அளிப்பார்கள், பேச்சுவார்த்தைகள் நடத்துவார்கள், கருத்து பரிமாற்றங்கள் இருக்கும். ஆனால் இதில் மிக மிக முக்கியமான இரண்டு, பயிற்சி அளிப்பது ஒன்று, விமர்சனம் செய்வது ஒன்று. எப்பொழுது பார்த்தாலும் சிலர் பேர் விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு வேலையை செய்யும் பொழுது அது தவறிவிட்டால் உடனடியாக அவர்கள் அருகில் இருப்பவர்கள் என்று சொல், இங்கே வா, இதை இப்படி செய், சரியாக வரவில்லையா, இதை மாற்றி இப்படி செய் என்று பயிற்சி கொடுக்கிறார்கள். இந்த பயிற்சிக்கும் விமர்சனத்துக்கும் என்ன வித்தியாசம்? விமர்சனத்தில் குறைகள் சுட்டி காட்டப்படும், தீர்வு கிடையாது. நம்பிக்கை, உத்வேகம் ஆகிய ஒரு முக்கியமான காரணிகளின் மூலம் காற்று வெளியிடையே நீங்கள் அதை காணலாம். எதிர்காலத்தை விட்டு நடந்ததையே பேசுவது யாருக்கும் பயனில்லை. பயிற்சி எதிர்கால தேவைகளுக்கு உதவுகிறது, நம்பிக்கையை வளர்க்கிறது, திறமைகளை சார்ந்து குழுக்களாக முன்னோக்கி செலுத்தி அவைகளில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அளிக்கிறது. இது சரியல்ல, நல்லது அல்ல, குழியில் தள்ளிவிடும் என்ற மாதிரி வரும் பொழுது அடுத்த முறை செயல்படும் போது முன்னேறலாம், சாதிக்கலாம். அதை விட்டுவிட்டு ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் நாம் இப்படி செய்து, இல்லை இந்த முறை நாம் செய்து விடுவோம், அடுத்த முறை வேண்டுமானால் அதை வேறு அல்ல. பொதுவாக ஒரு தொழில்நுட்ப அல்லது ஒரு பெரிய இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியிலெல்லாம் ஏதாவது செய்யும் பொழுது கரெக்டாக செய்ய வேண்டும், சரியாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் என்ன ஆகும்? ஏதோ ஒன்று சிறு குளறுபடி பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் அல்லவா? அப்பொழுது குழுக்களை முன்னேக்கி செலுத்துகிறது, தெளிவும் தேவையும் முழுமையாக பயன்பாட்டுக்கு வருகிறது. ஏனென்றால் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து செய்யும் பொழுது, புதிதாக மாற்றி செய்யும் பொழுது அதில் அவர்கள் வெற்றி காண்கிறார்கள். பயிற்சியின் பயனாகத்தான் அதை செய்ய முடியும். சரி, அழுகையும் இயலாமையும் விமர்சனத்தின் வெளிப்பாடு. நீங்கள் யாரையாவது விமர்சித்தால் அவர்கள் அடுத்தது சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியோடு போய் அந்த வேலையை செய்ய மாட்டார்கள். அழுகையும் இயலாமையும் தான் அவர்களை ஆட்டுவிக்கும். முன்னேற்றம் தெளிவையும் பயிற்சி தாக்கிய பிடிக்கிறது. ஆனால் இந்த பயிற்சி தாங்கி பிடிக்கும் பொழுது நீங்கள் இன்னும் இன்னும் சவால்களை சந்தித்து முன்னேற முடிகிறது. தவறுகள் கற்றல் முறையை மேம்படுத்துகிறது. பயிற்சி ஆதரவும் உதவியும் வளர்ச்சிக்கு வழிகாட்டுகிறது. திறமைகளின் மொத்த வெளிப்பாடு எல்லோருக்கும் நன்மை பயக்கும். முடிவு செய்யுங்கள்.